நான் வேலாயுதபிள்ளை கமலேஸ்வரன், தென்மராட்சி கல்வி வலய சமயபாட ஆசிரியர் ஆலோசகர். இம்முறை விவேகானந்த சபை எங்களுடைய வடபுலத்தை நோக்கி வருகை தந்து இன்றைய தினம் 28ஆம் தேதி யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலையும் நாளைய தினம் நெல்லியடி மத்திய கல்லூரியிலையும் இந்த ஆசிரியர்களுக்கான வாண்மை விருத்தி செயலமர்வை முன்னெடுத்திருக்கின்றது. நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த வடபுலத்திலே கொழும்பிலிருந்து இந்த விவேகானந்த சபை தன்னுடைய பணியை விஸ்திரணம் செய்து அந்த பரீட்சையிலெல்லாம் எங்களுடைய மாணவர்கள் பல தடவைகள் தோற்றியிருக்கிறார்கள். அதற்குரிய சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த தருணத்தில் இப்படி ஒரு தருணம் வந்து எங்களுக்கு கிடைத்தது மிகவும் ஒரு பாக்கியம். ஆகவே அந்த அடிப்படையில் விவேகானந்த சபை தலைவர், செயலாளர், பொருளாளர், அங்கத்தவர்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாக யாழ் கல்வி வலயம், தீவக கல்வி வலயம், வடமராட்சி தென்மராட்சி கல்வி வலயம் சார்பாக அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான இந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும். இன்றைய தினம் நடந்த செயலமர்வில் மிகவும் சிறப்பு பெற்ற வளவாளர்களை பயன்படுத்தி இருந்தார்கள். நல்ல நுட்பமான முறையிலே சமயபாடத்தை கற்பிக்கக்கூடிய நல்ல திறன், மொழித்திறன் விருத்தி என்ற அடிப்படையில் சிறப்பாக அந்த செயலமர்வு அமர்ந்திருந்தது. அது மிகவும் வரவேற்கத்தக்கது. இந்த இடத்துல இன்னையிலிருந்து வருகின்ற ஜெயருவன் சார், திட்டமிட பணிப்பாளர் ஜெயருவன் சாருக்கும் நாங்கள் இந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இவ்வாறான பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.